ஹாய் பட்டுச்சுட்டீஸ், கதை கேட்டு ரொம்ப நாள் ஆச்சா? இப்போ ஒரு கதை சொல்லட்டுமா? அதாவது ஒரு காட்டில் நண்பர்கள் எல்லாம் ஒன்று கூடினாங்க. யார்? பறவைகள், விலங்குகள் எல்லாம் ஒன்று கூடினாங்க. ஒன்று கூடி என்ன பண்ணாங்க? அதாவது ஸ்வீட் செய்யலாம் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க. எல்லோரும் சேர்ந்து இனிப்பு செய்யணும் அப்படின்னு ஒரு ஆசை அவங்களுக்கு. அதனால் என்ன பண்ணாங்க? சரி, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பொருள் கொண்டு வரலாம், அதில் எல்லோரும் சேர்ந்து ஸ்வீட் செய்யலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு வந்து சேவல் இருக்கு இல்லையா, சேவல் ஆண்கோழி, அந்த அது போய் கேழ்வரகு மாவு எடுத்துக்கிட்டு வருது. கேழ்வரகு மாவில் ஸ்வீட் செய்யலான்னு பிளான் பண்ணியிருக்காங்க. அப்புறம் கட்டெரும்பு இருக்கு இல்லையா, கட்டெரும்பு பெருசாக இருக்குமே, நம்ம வீட்டில் இருக்கிற குட்டி குட்டி எறும்பு அது கிடையாது, இது கட்டெரும்பு. மரத்துலலாம் இருக்கும். மரத்தில் மரத்தில் கொஞ்சம் காலி இடங்கள்லாம் இது இருக்கும். இது கொஞ்சம் பெரிய எறும்புன்னு வையேன், கட்டெரும்பு. இதை என்ன பண்ணுச்சு? வெல்லம் எடுத்துக்கிட்டு வருது. அதுக்கப்புறம் தேனி இருக்கு இல்லையா, ஹனிபி தேனி, அது என்ன பண்ணுது? தேன் கூட்டில் போய் தேன் எடுத்துக்கிட்டு வருது. அப்புறம் வெட்டுக்கிளி உங்களுக்கு தெரியும் இல்லையா, கிராஸ்கோப்பர், அது என்ன பண்ணுது? நெய் எடுத்துக்கிட்டு வருது. சுண்டெலி என்ன பண்ணுதுன்னா தேங்காய் எடுத்துக்கிட்டு வருது, சுண்டெலி. அதுக்கப்புறம் எல்லாரும் சேர்ந்து ஸ்வீட் செய்கிறாங்க. என்ன பண்ணியிருப்பாங்க? கேழ்வரகு மாவை போட்டு அதில் வந்து வெல்லத்தை உடச்சி போட்டு, அப்புறம் தேனை ஊற்றி கலந்து, நெய்யையும் ஊற்றி கலந்து, நல்லா கலந்ததுக்கப்புறம் கடைசியாக தேங்காயை போட்டு கலக்கிறாங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்ததுக்கப்புறம் சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிட்றாங்க. அந்த உருண்டை எப்படி இருக்கும்? கண்டிப்பாக நல்லா இருக்கும் தானே? உடனே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து உட்காந்து, ஐ கேழ்வரகு உருண்டை எல்லோரும் சாப்பிட்லாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஷேர் பண்ணி சாப்பிட்றாங்க. இப்போது இந்த கதையிலேருந்து நமக்கு என்ன தெரியுது? எல்லாரும் ஒன்று சேர்ந்தாதான் ஒரு வேலையை செய்ய முடியும். நான் மட்டும்தான் செய்வேன் அப்படின்னா அது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தனியாக சாதிப்பாங்க அல்லது கூட்டாகவும் சாதிப்பாங்க. ஆனாலும் ஒரு ஒர்க்குங்கும்போது எல்லாரும் சேர்ந்து செய்யும்போது சந்தோஷமாகவும் இருக்கும். அதே சமயத்தில் ஒரு ஸ்வீட்டு செய்கிறோம், ஏதோ ஒன்று செய்கிறோங்கும்போது அது எல்லோரும் சேர்ந்து சாப்பிட்லாம். அதே மாதிரி ஒரு வேலை செய்யும்போதும் எல்லோரும் சேர்ந்தோம்னா ஆளுக்கு ஒரு வேலையாக சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். தனியாக செய்கிறது கஷ்டம்தானே குட்டீஸ்? ஓகே, ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமை நீங்கின் அனைவருக்கும் தாழ்வு அப்படிங்கிற கருத்தை இந்த கதை மூலமாக நாம் தெரிஞ்சுக்கிறோம். Unity is strength. ஓகேவா? ஓகே செல்லம்ஸ், இனி அடுத்த கதையில் சந்திக்கலாம். வழக்கம் போல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.